அதைத்தான் சொல்றேன். இவர் எங்க பிள்ளை நொங்க பிள்ளைங்கிற.
தம்பி பேர்
ஏ
நீ எப்பதான் பேரை சொல்லுவ?
யாரு கேட்டா எரியுதுடா டேய்.
பேரை சொல்லிடுறேனே, ராவா குடிக்காத எரியத்தான் செய்யும்.
சரி விடு, இப்ப உன் பேரை சொல்றாதானே உன் சொல்லுனே.
ஆ சரி சரி. இவருங்க மேடம்
ஒரு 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 டே நாய் துரத்துறா டே. இந்த நாய்க்கு வேற வேலையே இல்லை. இந்த நாய் நிக்கிறப்ப அந்த நாய்
இந்த நாய் நிற்கும் போது அந்த நாய் வர்றது. ஏய் திரு,
போற அவன் முகரை பாரு, நாய் முகரை எப்படி இருக்குன்னு.
இந்த நாய் வரப்போய் எந்தெந்த நாயோ என்னைய பேசுது.
அண்ணே நீ உன் பேரை சொல்லுனே, உங்களை பேர் சொல்லுவாங்களா?
ப்ளீஸ் அமைதியா இருங்க, நாய் வரல. ஏ ஆ கொண்டா, நீ பிச்சைக்காரிக்கே கடன் சொல்லுவே, எனக்கு 20 ரூபா கொடுக்குற.
ஒரு ஆள் டீ வாங்கி கொடுக்க மாட்டியா?
ஆ சரி, நீ போயிட்டு நான் பேரை சொல்லிடுறேன். இவருங்க மடைகள்
அண்ணே நாளைக்கு டான்ஸ் யாருன்னே வரா?
தம்பி டேய்
நாளைக்கு மாசம் புடுங்கின பிள்ளை வருது.
அப்படியா?
ஏன் காலையில் பேசுறது?
ஏய் இப்ப நாங்க பார்த்து பேசிட்டாதாயா?
அண்ணே நீ பேரை சொல்லு, வேணான்னு சொல்லல.
ஆ ஆ சரி.
அந்த கிரகத்தை நீ சொல்லிட்டு போ.
கிரகத்தையா?
ஆமா, சத்தம் இல்லாம அப்படியே நாசுக்கா சொல்லிட்டு போ.
ஆ
ஆனா
யாரானே?
இங்க பாருண்ணே
எல்லா காதுல கேட்கணும், எல்லார் காதுல கேட்கணும், சத்தம் வரக்கூடாது முக்கியமா.
ஆ ஆ இப்போ சொல்கிறேன் பாரு.
சொல்லு.
சொல்லு.
ஜொலிச்சு எடுக்கிறேன்.
அருமையான பேருண்ணே, அருமை.
போ போ போ
போ போ, போதும் போ,
அடே உள்ள போனேன்.
எங்க?
போதும் போ.
பேர் சொல்லிட்டீல
ஏ இன்னும் பேரை சொல்லலையா? ப்ளீஸ்.
தம்பி
ஏ நோனிக்கு போ, போதும் போ.
எங்க இருக்குது அது? எங்க இருக்குதுன்னு மட்டும் சொல்லு, போயிடுறேன்.
பேரை மட்டும் சொல்ற, பேர் மட்டும் சொல்ற.
அமைதியா இருங்க. சரி. ஆ இன்று நடக்க 4 பேர்த்த பிடிச்சிட்டு ஊம்பு பாரு, வாய் ஊம்புறாரு,
நாளைக்கு கரூர் போய்
டேய் நாடகத்துக்கு போறோம்டா.
வாயை பாரு.
அண்ணே.
ஏன் நாளைக்கு பேசுறத?
அட அண்ணே, இவங்க மூணு பேரும் என்னமோ பண்ணிட்டு போறாங்க சார், தித்துலா வாழுக.
ஆ
உனக்கு நான் இருக்கிறேன், நீ உன் பேரை சொல்லு, நான் பாத்துக்கிறேனே.
நீ மட்டும் நல்ல மனுஷனா இருக்க, இந்த காலி பயல சேராத.
ஆமா நான் எப்பொழுதுமே நல்ல மனுஷன். சரி நீ சொல்லு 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 நீ.
பூரா காலி பயல்களா கூட்டி வந்திருக்காங்க. இவருங்க மடைகள்.
ஹலோ சொல்றாடே. ஏய் இருடா கூப்பிடுறேன் வைடா, சும்மா போன் பேசிக்கிட்டு.
ஆ உன்னை போய் நல்ல மனுஷன் சொன்ன பாரு.
இதுக்கு நாங்க பரவாயில்ல.
அண்ணே அண்ணா இரு இரு, அவன் பேசுறான் பாரு, யார்கிட்ட பேசிட்டு, அதை யாருன்னு கேளு.
ஏ கரளி பூதியா இருக்கியா? ஏ என்ன வாழா வாழா
பரவாயில்ல இரு பேசிக்கலாம். அதை வாங்கி பேசுனேன், வாங்கி பேசுனேன், யாருன்னு கேளுனே, யாருன்னு கேளு.
யாருதா? சே ஆ எனக்கு தானா?
குடு குடு குடு. என் முன்னாடி.
ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ, நான் தான் ராஜு பொண்டாட்டி பேசுகிறேன்.
ஏன் நேற்று தான் வந்துட்டு வந்து ராஜ் இன்னைக்கு நாடகத்துக்கு வந்துட்டாரு.
சரி, நீ அப்புறமா வீட்டுக்கு வரியா?
இப்போ எப்படி வேஷம் போட்டிருக்கிற? ஒன்றும் ஆகாது சங்கதி.
ஏ, உனக்கு நாடகம் முக்கியமா இல்லை என் தொழில் முக்கியமா?
நீதான் முக்கியம்.
இப்போ நீ வரலைன்னா வேற ஆள்கிட்ட நான் பார்த்துட்டு போயிடுவேன்.
ஐயோ அடி நாதேரி முண்டை இறி வர்ற ஒரு 3 மணிக்கு மேலே.
சரி, வரும்போது அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வா.
நான் உனக்கு அல்வா கொடுக்காமையா போவேன்?
ஏ என்ன மாமா?
மல்லிகைப்பூ அல்வாவும் சேர்த்து வாங்கிட்டு வரேன்டி.
ஆ சரி, வரும்போது ஒரு 100 சில்லியும் ஒரு பீர் மட்டும் வாங்கிட்டு வா.
சரி சரி. ஆ என்னடி குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, நீ குனிய வச்சே குத்துற, என்னால தாங்க முடிய மாட்டேங்குது.
சரி இனிமேல் பொசிஷனை மாற்றிக்குவோம், பேசாம.
ஏ என்னப்பா சொல்லிச்சு என் பொண்டாட்டி?
3 மணிக்கு வர சொல்லி இருக்குது.
எதுக்கு?
நீ எதுக்கு இனிமேல
நீ எல்லாம் கோயில் சாவடியிலே போய் படுத்துக்க கம்முன்னு.
போ, எங்க அப்பதான் வீட்டுல தான் படுத்துருக்குது போ. இவரங்க மடையில் சிரிப்பு நடிகராகவும் மற்றும் பல வேடங்களில் வேடந்தாங்க நடிக்க இருப்பது இளமணத்தைச் சேர்ந்த SM Kumaresan என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கிற பிள்ளை சந்திக்கணும்.
அண்ணே
போய் பார்க்கலாமா? எப்பா போலாமா? இங்கே பிள்ளை பேரை சொல்லி என் பேரை சொல்லியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ரெங்கண்ணா உடனே ரெங்கண்ணா மொட்டைக்காவு சேத்தாவை விடுதா.
ஏய், உன் பேரை சொல்லிட்டியா? என்ன பேர் சொன்ன?
இளமணத்து குமரேசன்.
இளவெடுத்தானா?
இளவெடுத்தானா? இளவெடுத்தலையா? இளமணத்தேன் இளமணத்தேன் வம்புழுத்தேன்.
இளமனத்தான் வம்புளுத்தியா?
வம்புளுத்தியா?
வம்புழுத்தியா?
ஏய்
வம்புளுத்தியானே?
வம்பு இழுத்தியான கேள்வி அர்த்தமா இருக்கேன்.
அப்படியா? சரி
நான் நல்ல பாட்டு ஒன்று பாடுங்க.
தம்பி தூக்கி வச்சுதான் பாடுவோம்.
எனக்கு தூக்கி வச்சு பாடினாதான் பிடிக்கும்.
அண்ணே, நாங்க 4 பேருமே தூக்கி வச்சுதான் பாடுவோம். ஆனா பின்னாடி வருத்தப்படக்கூடாது.
இப்போ வருத்தப்படுற மாதிரி தான் இருக்குது.
சரி விடு, பேசிக்கலாம். நீ அப்படி சேர்ல உட்காரு, நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி பாடுவோம்.
செயல உட்காரு
ஆமா, அப்புறம் உள்ளூர் உனக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? எங்க இருந்து இளமணத்துல இருந்து வந்திருக்க, அப்படி அமைதியா உட்காரு நல்லா.
உட்காருண்ணே. அண்ணா கால் மேல கால் போடணே, கால் அப்படி போடணே.
அது அது மேடையில் உட்காந்து கால் போடக்கூடாது, தவறு.
சரி சரி,
அப்படியா?
அது தவறு.
ஏன்னா நீ இளமணத்துல இருந்து எங்க ஊருக்கு நீ வந்திருக்க, உனக்கு நாங்க மரியாதை கொடுக்கணுமா இல்லையா?
ஒரு மரியாதை
கொடுக்கணும் கொடுக்கணும்.
எங்க மரியாதை பார்த்து நீ நாளைக்கு போய் மணப்பாறை காரைக்குடியில சொல்ற, எங்க மரியாதை கரூர் போன இந்த மாதிரி மரியாதை பண்ணாங்க அப்படின்னு.
இந்த மரியாதையை மட்டும் தனியா போட்டு விடேன்.
தனியா போட்டுண்ணே.
தனியா போட்டு விடு, எடுத்து போட்டு விடு.
போடு.
அப்படி சேல நில்லு.
சரிதா?
அப்படி அப்படி வீதியில என் சாமி போகிறதா போகிறதோ போகிறதோ ஆசை மண்ண போகிறதோ அந்த வெள்ளி ரதம் என் சாமி நம்ம ரதம் நம்ம ரதம் சாலையில என் சாமி போகிறதோ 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 ஆசை மண்ண போகிறதோ அந்த பபல ரதம் என் சாமி நம்ம ரதம் நம்ம. ஐயோ ஏ ஓ ஜெயம் மகாபிரபு யார் என்றால்
ஏ உண்மையுமே உயிர் போயிடுச்சான்னு பாரு ராஜு. ஏய்
ஏ பேய், ஏ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய்,
ஏய் என்ன சொன்ன?
ஏ ஊம்பா, ஏய்
ஏய் இங்க நான் சொல்ற மாதிரி சொல்லு அப்படியே. சுப்பிரமணி, வேலுச்சாமி, நாகு.
நாகராஜு,
நீ வேறவே சொல்லாத, முதல்ல எடுத்து பயமா இருக்கு. நல்ல மரியாதை எப்படி
மூக்கையா
யாரு கட்ட
ராஜு கேட்ட.
தம்பி.
சரி, வந்திருக்கிற பிள்ளை சந்திக்கணும், போய் பார்க்கலாமா?
ஏய் பாத்துட்டு வா. ஏய்
போலாமே, மீட்லயே வைய. அப்படியே வை போலாம். ஆட்டுக்கு தள்ள விட்ட காட்டுக்கு நான் போனேன், ஆட்டுக்கு தள்ள விட்ட காட்டுக்கு நான் போனேன். குரங்க கரம் ஒருங்குது என் கால, குரங்க கரம் ஒருங்குது,
ஆட்டுக்கு தலைப்பட்ட காட்டுக்கு நான் குரங்கு கரும்பு இருங்குது, கால குரங்கு கரும்பு இருங்குது. ஹலோ ஹலோ
குரங்கு கரம் ஒருங்க வீட்டுக்கு நான் போனேன், குரங்கு கரம் ஒருங்க வீட்டுக்கு நான் போனேன். கிளவி கரம் ஒருங்குறா என் கால, கிளவி கரம் ஒருங்குறா.
குரங்கு கரும்பு இருங்க வீட்டுக்கு நான் கிழவி கரும்பு இருங்குறோம், கால கிழவி கரும்பு இருங்குறோம்.
ஆட்டுக்கு தள்ள விட்ட காட்டுக்கு நான் போனேன், குரங்கு கரம் ஒருங்குது என் கால, குரங்கு கரம் ஒருங்குது.